ஜூன் மாதம் 15ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 47:1. எங்கள் அன்பு பரலோக தந்தையே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் அழைத்ததற்காக நன்றி இயேசுவே. கடந்த இரவிலே நீர் எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நீர் எங்களை ஆண்டவரை பாதுகாத்து பராமரித்து எங்களை ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவரே கண்ணின் கருவிழி போல் எங்களை பாதுகாக்கின்றீர். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. எல்லா ஆபத்து விபத்துக்களும் எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி அப்பா. அப்பா, உம்மையை போற்றி துதித்து மகிமைப்படுத்துவதற்காக நீர் எங்களை மனித பிறவியாக படைத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எத்தனையோ மக்கள் தகப்பனே ஆண்டவரே அந்த புதிய நாளை காணவில்லை. ஆனால் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற எல்லா அரிய நன்மைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. உம்மையே மகிமைப்படுத்துவதற்காகவும் உம்மோடு பேசுவதற்காகவும் உம்மோடு தங்குவதற்கும் நீர் எங்களை படைத்திருக்கின்றீரே அப்பா. அப்பா, நாங்கள் ஒவ்வொரு நாளும் இயேசுவே உம்முடைய தெய்வ பயத்தோடு நாங்கள் வாழுகின்ற மகனாக மகளாக எங்களை ஒவ்வொருவரையும் நீரே ஆண்டவரை பாதுகாக்கின்றீரே. அதற்காக நன்றி அப்பா. அப்பா தந்தை, எங்களுடைய அடிப்படை தேவைகளை சந்திப்பதற்காக நன்றி தகப்பனே. அப்பா, எங்களுக்கு உடல் உள்ள ஆரோக்கிய பலத்தை தருவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். திருச்சபையில் உள்ள ஒவ்வொரு புனிதர் புனிதைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய வாழ்க்கையை நீர் எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய உற்றார் உறவினருக்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு பழகின்ற ஒவ்வொரு சக மனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. நீர் எங்களுக்காக ஏற்படுத்திய இந்த உலகத்தை தகப்பனே அப்பா, நாங்கள் ஆண்டவரே கலகம் பண்ணாதபடிக்கு இயேசுவே எங்களுக்கு தகப்பனே நல்லதொரு மனசாட்சி தாரும் தகப்பனே. அப்பா, நீர் எங்களுக்காக ஆண்டவரை படைக்கப்பட்ட இந்த இயற்கையை பாதுகாப்பதற்கான நல்லதொரு ஆண்டவரை அறிவை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அன்பு தகப்பனே ஆண்டவரே, ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே நீர் எங்களோடு ஆண்டவரே தூய ஆவியின் மூலம் ஆண்டவரே நீர் எங்களோடு பேசுவதற்காக நன்றி தகப்பனே. அப்பா, உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அப்பா, நீர் எங்களிடத்தில் ஆண்டவரே எங்களை ஆண்டவரே நீ என்று ஆண்டவரே ஒன்றும் எதிர்பார்ப்பதில்லை தகப்பனே. அப்பா, உமக்கு ஆண்டவரே பிரமாணிக்கமான பிள்ளைகளாக நாங்கள் இருக்கும்படியாக செய்தரலாம் அன்பு தகப்பனே. இன்றைய நாட்களிலே இயேசுவே ஆண்டவரே அநியாயம் ஆண்டவரே தலை தோங்கி இருக்கின்றன தகப்பனே. அப்பா, உண்மைக்கு நேர்மைக்கு ஆண்டவரே காலம் இல்லாமல் போய்விட்ட தகப்பனே. அப்பா, நாங்கள் ஒவ்வொருவரும் மனசாட்சியோடு வாழ்வதற்கும் அப்பா உமக்கு ஆண்டவரே சாட்சியம் சொல்கின்ற பிள்ளைகளாக வாழும் அந்த வரத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. அப்பா, எத்தனை சோதனைகள் வந்தாலும் தகப்பனே, சாத்தானின் ஆண்டவரே பிடியிலிருந்து ஆண்டவர் நீர் எங்களை ஆண்டவரே ஒரு நாளும் தகப்பனே அப்பா நாங்கள் சிக்காதபடிக்கு இயேசுவே நீர் எங்களை ஆண்டவரே இரத்த கோட்டைகளை வைத்து மறைத்துக் கொள்வீராக. அப்பா, எங்களுடைய குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் மன்னித்து தகப்பனே அப்பா இருக்கிற விரித்தவராய் நீர் எங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றீரே. பல நேரங்களிலே இயேசுவே ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே சாத்தானின் கட்டுக்குள்ளிலிருந்து ஆண்டவரே எங்களால் பிரிய முடியாத நிலைமை தகப்பனே. அப்பா, எத்தனையோ இளைஞர்கள் இளம் பெண்கள் தகப்பனே போதை கடுமையாகி இயேசுவே அப்பா பல விதங்களில் தகப்பனே அவர்களை வாழ்க்கையை சீரழித்து சின்னாபின்னமாக கொண்டிருக்கின்றனர். அப்பா, அப்படிப்பட்ட பிள்ளைகளை தகப்பனே நீர் மீட்டெடுப்பீராக. அப்பா, வான் வீட்டில் தகப்பனே நீர் எங்களை சேர்த்துக் கொள்வேன் என்று சொல்லியிருக்கின்றே. அப்படியாக இயேசுவே அப்பா எங்களுக்கு ஆண்டவர் நீர் கொடுக்கப்பட்டிருக்கின்ற காலம் வரை அப்பா நாங்கள் உண்மையோடு வாழ்வதற்கு நீர் எங்களுக்கு ஆண்டவரே எல்லா விதத்திலும் கூடவே இருந்து எங்களை பாதுகாத்தருளும் தகப்பனே. அப்பா, அந்த பொல்லாத உலகத்தில் தகப்பனே நாங்கள் சிக்காதபடிக்கு இயேசுவே கடவுளுடைய வார்த்தையை கேட்டு அதுக்கு நாங்கள் செவிமடுத்து அதை நாங்கள் வாழ்வாக்குவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அன்பு ஆண்டவரே, ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே நாங்கள் ஆண்டவரே கடவுளை ஆண்டவரை போற்றி துதித்து மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டும் இயேசுவே. இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாம் அழிந்து விடும் ஆண்டவரே, உம்முடைய அன்பு மட்டும் நிரந்தரம் தகப்பனே. அப்பா, உம்முடைய வார்த்தையை நிரந்தரம் தகப்பனே. அதை ஆண்டவரே அதற்காக நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே நாங்கள் உழைப்பதற்கு நீர் உதவி செய்வீராக. ஆண்டவரே தூசியோ துரும்போ ஆண்டவரே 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 எங்களை அண்டாதபடிக்கு இயேசுவே நீர் எங்களை பாதுகாப்பீராக. நாங்கள் போகும்போதும் வரும்போதும் எல்லா ஆபத்து விபத்துகளும் இருந்து எங்களை பாதுகாப்பீராக தகப்பனே. அப்பா, நாங்கள் ஆண்டவரே எங்கு சென்றாலும் தகப்பனே உம்முடைய தூதர்களை கொண்டு தகப்பனே அப்பா நீர் எங்களை பாதுகாப்பீராக. ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் இயேசுவே கண்ணீரோடும் கவலையோடும் ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்கு தகப்பனே அப்பா நல்லதொரு ஆண்டவரே வீடுகளை கட்டி கொடுப்பீராக. அவர்களுக்கு ஆண்டவரே உண்மையான சமாதானம் பிறக்கும்படியாக செய்தருளும். அப்பா குழந்தை இல்லாமல் தகப்பனே ஒவ்வொரு நாளும் தகப்பனே அப்பா குழந்தைக்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியரையும் ஆசீர்வதித்தவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பீராக. அன்பு தகப்பனே திருமண வரத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற எத்தனையோ இளம் பெண்கள் இளைஞர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு வாழ்க்கை துணையை கொடுப்பீராக. அப்பா நீர் ஏற்படுத்திய தகப்பனே இந்த அருள் சாதங்களை அவர்கள் பெற்றுக்கொள்வதற்கு அப்பா தடையாக இருக்கின்ற எல்லா சாத்தானின் காரியங்களை முறியடித்து போட்டு தகப்பனே அப்பா கூறிய நேரத்தில் தகப்பனே அவர்களுக்கு அப்பா நீர் அவர்களுக்கு உதவி செய்வீராக. அப்பா கடனோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தகப்பனே அப்பா அவர்களுடைய பொருளாதார வசதி ஆண்டவரை பெற்றுக் கொடுப்பீராக. வெளிநாடுகளை தங்கி வேலை செய்கின்ற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அப்பா அவர்களுக்கு நல்லதொரு ஆண்டவரே வேலைக்கற்ற ஊதியத்தை கொடுக்கும்படியாக செய்தருளும். இந்த பிள்ளைகளை நீரே ஆசீர்வதித்தருளும்.
தகப்பனே, சிறையில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் சந்தித்து தகப்பனே அவர்களோடு பேசுவீராக. அப்பா, உண்மையான நீதியோடு ஆண்டவரே இந்த மக்கள் ஆண்டவரை வெளிவரும்படியாக செய்தருளும். நீதியான ஆண்டவரே நல்ல தலைவர்களை நீர் எங்களுக்கு தருவீராக. அன்பு ஆண்டவரே, நீர் ஒருவரே தகப்பனே உன்னதர், மகிமைக்குரியவர். நீர் மாத்திரம் தகப்பனே ஆண்டவரே எங்களை முழுமையாக அறிந்திருக்கின்றவர். அப்பேற்பட்ட தகப்பனே கடவுளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே அப்பா இன்முகத்தோடு ஆண்டவர் நாங்கள் வரவேற்பதற்கு அப்பா எங்களுடைய இதயத்தில் இருக்கின்ற எல்லா கழிவுகளையும் அப்பா எல்லா அழுக்குகளையும் ஆண்டவரை நீர் மாற்றி தகப்பனே தூய ஆவியின் கனிகளையும் ஆண்டவரே கொடைகளையும் நாங்கள் பெற்றுக் கொள்வதற்கு அப்பா நீர் உதவி செய்வீராக. நீர் மட்டுமே எங்களை ஆண்டவரை உண்மையாக நேசிக்கின்ற தேவன். அப்பேற்பட்ட தெய்வத்தை தகப்பனை நாங்கள் ஆண்டவரே ஏற்றுக்கொள்வதற்கான மனப்பக்குவத்தை தருவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களிடத்தில் இருக்கின்ற எல்லா ஜெபங்களையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க. அமேன், அமேன், அமேன்.